நீங்க யாரை நம்பி சில முக்கிய பொறுப்புகளை கொடுத்துருப்பீங்களோ அவங்களால இன்னைக்கு பல சூழ்நிலை கைதியா இருப்பீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கலாம். வீட்டுக்குள்ளார முடங்கி இருக்கலாம், வெளிநாட்டுல முடங்கி இருக்கலாம், வெளி மாநிலத்துல முடங்கி இருக்கலாம், வெளியில வராமலேயே துவண்டு போய் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை என் அன்பு துலாம் ராசி நண்பர்களும் தோழிகளும் சந்திச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா நம்பி கெட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா நிறைய கடன் வாங்கிட்டு அதை அடைக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த அவமானம் கொடுத்தவங்க ஓடி போயிருப்பாங்க, நீங்க சிக்கியிருப்பீங்க. நீங்க தினம் தினம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. எதிரிகளாக மாறி இருப்பார்கள் பலர். இதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே உங்களுக்கு தூக்கம் வராது, கண்ணீர் தான் வரும். யாருக்காக கஷ்டப்பட்டீங்களோ உழைச்சிங்களோ அவங்களே இன்னைக்கு உங்களை வீழ்த்தணும், நீங்க முடங்கணும், இதுக்கு மேல விட்டா நீங்க மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு போயிடுவீங்க அப்படின்னு பெரிய சூழ்ச்சி வலையை பின்னி அதுல சிக்க வச்சிருக்காங்க. அதுதான் அந்த காலம். ஆனா நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அதர்மத்தால் வென்றிருக்கலாம். இங்க துலாம் ராசி யாரு? இந்த ராசு நீதி நியாயம் பேசக்கூடியவர்கள்.